நாட்டு தலைமை வணிக போராளி கொளத்தூர் தா ரவி அவர்கள், மாநில தலைவர், தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு. வரவேற்புரை திரு ஆர் ரமேஷ்குமார் அவர்கள், மாநில பொதுச் செயலாளர். முன்னிலை மாநில துணைத் தலைவர்கள் அன்னை T V Mariappan, E Mathuranayagam, P Sakthivel, S Ravi, K Radhakrishnan, A M N Kasim, M Selvasundarraj, R E Raja, T Velkumar. மாநில இணை செயலாளர்கள் M S Rajendran, T Raja, M Sakthivel, S K Subbaiah, S Anandapandian, V Durai. நிகழ்ச்சி நிரல்: காலை பத்து ஐந்து மணிக்கு வணிக கொடியேற்றுதல். இனிப்புகள் வழங்குபவர்கள் கே குழந்தைவேல், எம் கிரி பிரசாந்த், ஆ ஜெயக்குமார், தா அருண், we Padmaraj, R Perumal, R Ramaraj. குத்துவிளக்கேற்றுபவர் V G சந்தோஷம் அவர்கள், தலைவர் விஜிபி குழுமம். ஆ ல சிந்தா, சே அருணாச்சலமூர்த்தி, ஜே மோகன், ஆர் கோடீஸ்வரன், எம் என் முனீர், ஆர் ராம்குமார். மாநில செய்தி தொடர்பாளர் எம் பி ரமேஷ். நன்றியுரை வி என் ராஜா. மாநில பொருளாளர் டி நாகேஷ் அவர்கள் வழங்கும் திவ்யா ராக்ஸ் இன்னிசை நிகழ்ச்சி. இவ்விழாவை சிறப்பிக்க வணிகர் குடும்பத்தின் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டு ஆறாவது மாநில மாநாடு வெற்றி பெற அழைக்கிறோம். வாருங்கள், வணிகர் சங்க மாநாடு சென்னையில் அணி திரள்வோம், ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம்.